அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஜான் என்கிற RANGANATHAN. சில காலங்களுக்கு முன்பாக என்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தாங்க. நான் அவங்களை கொண்டு போய் விடுவேன். பிரார்த்தனை முடிஞ்சுன்னா கூப்பிட்டு வந்துடுவேன். என்னை கூப்பிடுவாங்க, உள்ளே கூப்பிடுவாங்க, கையை பிடிச்சாலும் இழுப்பாங்க, வாங்க ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போயிருங்கன்னு. நான் போக மாட்டேன் உள்ள, ஏன்னா உள்ளே போனால் நம்மளை மதம் மாற்றிடுவாங்க அப்படின்ட்டு வெளியே நின்று இப்படியே கூப்பிட்டு வந்துடுவேன். இந்த இப்படி இருக்கும்போது என்னோடய இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் கறிக்கடையில் வேலை செய்கிறவர் சொன்னார், ரங்கநாதனுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க ஃபேமிலி சர்ச்சுக்கு போயிட்டுருக்குறாங்க, ஒரு அமௌண்ட்டு வரும், RANGANATHAN போனால் ரங்கநாதனுக்கு ஒரு அமௌண்ட்டு வரும், RANGANATHAN வேறு லெவல் ஆயிடுவா அப்படின்னு சொன்னாங்க. நானும் மைண்டில் வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் போயிட்டுருக்கும்போது நான் சபைக்கு போக ஆரம்பித்தேன். சபைக்கு போகட்டுருக்கும்போது அந்த சபையில் ஊழியம் பண்ணுற ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், பிரதர் இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது, நீங்கள் வாங்க, விஷயம் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனார். சரி, நமக்கு மைண்டில் வருது, ஓ போனால் பணம் கொடுப்பாங்க போல இருக்குது அப்படின்ட்டு போய் மீட்டிங்கில் போய் உட்காந்துட்டு மீட்டிங்கை கவனிச்சுட்டு இருக்கிறேன். மீட்டிங்கில் போகிற ஊழியம் அது இதுன்னு பேசுகிறாங்க, பணத்தை பற்றி எதுவும் பேசலை. சரி ரைட்டு, மீட்டிங் முடிஞ்சு போகிற தனியாக கூப்பிட்டு கொடுப்பாங்க போல இருக்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மீட்டிங் முடிஞ்சு யாரும் பணமே கொடுக்கல. சரி எப்படி கேட்குறதுன்ட்டு பார்த்து நான் வந்துட்டேன். அப்புறம் சில காலங்கள் போச்சு. சில காலங்கள் போக போக பிரார்த்தனைக்கு நாங்கள் போக போக விஷயம் அப்போ தான் தெரிஞ்சது, நம்ம கொடுக்குற காணிக்கையில், நம்ம கொடுக்குற தசபாகத்தில் சர்ச்சுக்கு கரண்ட்டு பில்லு, வாடகை எல்லாமே அதில் தான் நடக்குதுங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சொல்லப்போனாக்கா நிறைய சபைகள் அமெரிக்காவில், வெளிநாட்டில் எல்லாம் நிறைய சபைகள் நடத்த முடியாமல் சபைகள் இழுத்து மூடிட்டு இருக்கிறாங்க. இது இப்போ தான் சமீப காலமாக தான் எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் என்னோடய இஸ்லாமிய நண்பர் ஒருவர் குரான் கொடுத்தார். திருக்குரான் கொடுக்கும்போது நான் படிச்சுட்டு இருக்கிறேன். படிச்சுட்டு இருக்கும்போது ஆலு இம்ரான் 3வது அத்தியாயம் 49வது வசனம், அதில் சொல்லுது, பிறவி குருடனையும் வெண் குஷ்டரோகியும் நான் குணமாக்குவேன், அல்லாவின் அனுமதியை கொண்டு மரித்தோரையும் உயிர்ப்பிப்பேன் சொல்லி அந்த வசனம். இதே தானே பைபிளும் எழுதியிருக்குது. இயேசு கிறிஸ்து வியாதியில் இருக்கிறவங்க, தோல் வியாதி இருக்கிறவங்க, குஷ்டரோகிகளை மரித்து போயிருக்கிறவங்கள உயிரோடு இருப்பார்னு சொல்லி இப்போ பைபிளும் எழுதியிருக்குது. அப்போ ரெண்டு சாட்சி உண்மைன்னு சொல்லுவாங்க. கோர்ட்டுக்கு போனாலும், போலீஸ் ஸ்டேஷன் போனாலும், எங்கே போனாலும் ரெண்டு சாட்சி உண்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு கன்ஃபார்ம் ஆகுது. இதே பைபிளை படிக்கும்போது புதிய ஏற்பாட்டில் லூக்கா 5:17 எழுதியிருக்குது, இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உபதேசம் பண்ணும்போது அங்கே வியாதியாக இருக்கிறவங்க, பிணியாளிகள் எல்லார் மேலேயும் கர்த்தருடைய வல்லமை இறங்குது, எல்லாருக்கும் சுகம் கிடைக்குது.
எல்லாருக்கும் சுகம் கிடைக்குது. இதை நான் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவானவர் நிறைய அற்புதம் செஞ்சிருக்கிறாரு, இன்னும் செஞ்சிருக்கிறாரு. அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து இன்று உயிரோட உலா வந்து கொண்டு இருக்கிறார், ஆவியானவராக இருக்கிறாருங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்களுக்காக ஒரு நிமிஷம் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இயேசு சுவாமி, இந்த வீடியோ பார்த்துருக்கிற கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இப்போ வியாதியாக இருக்கிற, பலவீனத்தோடு இருக்கிற, துயரத்தோடு இருக்கிற, மரித்து போயிருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற யாராக இருந்தாலும் அவர் மேல் உம்முடைய மகிமை, வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் பலத்த காரியங்களை செய்வீராக. தேவன் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யும். துதி கன மகிமை இயேசப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹு அக்பர். ஆமென்.